அருமையான நாள். புதர்மண்டி இருக்கும் காட்டில் இருக்கிறேன். எப்போயுமே வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் வந்து இங்கே சின்ன ஒரு வாக்கிங் மாதிரி வந்துட்டு போவேன். நல்லா இருக்கா வியூ? ஏ இன்றைக்கி ஒரு விஷயத்தை பேசணும்னு நினச்சி அதை வந்து நான் பேசணும்னு நினைக்கல. எனக்கு ரொம்ப உண்மையிலே ஒரு மாதமாக ரொம்ப ஹெக்டிக்கானது. காட்டிக்காக தான் சொல்ல போராடிட்டு இருக்கிறேன், எப்படியாச்சும் மீண்டு வரணும்னு கஷ்டத்துலேருந்து. அதனால் வேலைக்கு கிடைக்கிற வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்கிறேன். இது இதை கேட்கறதுக்கு முன்னாடி எல்லாம் ஒன்று நல்லா புரிஞ்சுக்கணும். தேவசுந்தரத்துக்கு அரசியல் தெரியாது, இல்லை தேவசுந்தரத்துக்கு என்ன அரசியல் தெரியும், என்ன அரசியல் தெரியும் அப்படின்றத ஞாபகம் வச்சுங்க. நம்ம பக்கத்தில் எல்லாருக்கும் அந்த வார்த்தை தெரியும். அதனால் இந்த நான் சொல்கிறத கேட்டு யாராலும் பாதிக்கப்பட்டாலும் இல்லை பயனடைந்தாலும் நான் பொறுப்பல்ல. சதனை முதல்ல இயற்கை ரசிப்போம் எப்படி இருக்குன்ட்டு. அதில் வந்து சந்தேகமே கிடையாது இயற்கையில். ரைட், என்னென்ன காலையிலே ஒரு செய்தியை பார்த்தேன். அதாவது ஓபிஎஸ் வந்து ஓபிஎஸ்ஸை பற்றி அவருக்கு வர அரசியல் வழிகாட்டியாக இருக்கிற ராமச்சந்திரன் சொன்னதாக தினத்தந்தியிலோ ஏதோ ஒரு டிவியில் பேட்டி கொடுத்தா எனக்கு ஒரு செய்தியை பார்த்தேன். அதில் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் பாரதிய ஜனதா கட்சியோ இல்லை பொதுவாகவே என்டிஏன்றது ஒரு தீய கூட்டணி, தேசத்துக்கு அபாயகரமான கூட்டணி அப்படிலாம் சொல்லியிருந்தார். அதனால் ஓபி பன்னீர்செல்வம் வந்து தமிழ் வாழ்வுரிமை கட்சி இல்லை இல்லை அது என்ன பேர், தமிழ் வெற்றி கழகம், தமிழ் வெற்றி கழகம் இந்த விஜய் கட்சியோட கூட்டணி வச்சு போட்டியிட்டால் தென் மாநிலத்தில் அதிமுக இருக்காது அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து சொல்கிறாரு. அது வந்து இந்த வீடியோ ரொம்ப நீடாக நீட்டமாக போனாலும் அதை நான் பேசியே ஆகணும். இது என்னன்னு இந்த கருத்து சரியா அப்படின்ட்டு மறக்கிறதுக்கு முன்னாடி போய் சொல்லிடுறேன். அது தென் மாநிலங்களில் தென் தென் மாநிலத்தில் தமிழக தென் மாநிலத்தில் அதிமுக ரொம்ப உறுதியாக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. மேற்கு மண்டலம், அதாவது கொங்கு மண்டலுக்கும் மண்டலம் தென் மாநிலத்தில் ராமநாதபுரம், திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த பக்கம்தான், கன்னியாகுமரி வரைக்கும், மதுரையிலேருந்தே எம்ஜிஆர் இருக்கும்போது மதுரையை தவிர சில சமயம் பார்த்தா உறுதியாக. அதனால தான் அவர் அருப்புக்கோட்டையெல்லாம் நின்னார். அதாவது இப்போ எலெக்ஷனில் நின்னப்போ இந்த எம்பி எலெக்ஷனில் கூட விஜயகாந்தோடைய மகன் த மன்னிக்கணும் அவர் பேர் இப்போ டக்குன்னு ஞாபகம் வரல, மாணிக்க தாகூர் எதிர்த்து விருதுநகரில் ஜெயி நின்னார்னு நினைக்கிறேன். அதில் மூவாயிரம் ஓட்டு தான் அவருக்கு வித்தியாசத்தில் தோத்தாருன்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரம் வருஷம் கொஞ்சம் ஓட்டு வித்தியாசத்தில். அது வந்து விஜயகாந்தோடைய தனிப்பட்ட செல்வாக்கு கிடையாது, ஒரு நல்ல வேட்பாளர் விஜயகாந்த் மகன். அதனால் அங்கே அதிமுக ஓட்டு சிதறாமல் கூட்டணி கட்சிக்கு சேர்ந்தது. இதுலேருந்து என்ன தெரியுது? எந்த வட மாநிலமோ தென்னில வன் தென் மாநில வா மாவட்டங்களோ தென் மாவட்டங்களோ நல்ல வேட்பாளர் போட்டால் அதிமுக ஓட்டு சிதறாது. அதுதான் நல்லா கருத்து பண்ணிக்கணும்.
அடுத்தது இவர் ராமச்சந்திரன் பற்றி நான் பேசக்கூடாதுன்னு நினச்சேன். இது தனிப்பட்ட விதமான கருத்து கிடையாது அவருக்கு. ஆனால் அவருக்குன்னு ஒரு பேட்டர்ன் இருக்குது, ஒரு முறை, ஒரு பாங்கு, அதாவது ஒரு செயல்படுற ஒரு மாதிரி இருக்குது. அப்படின்னா அந்த அந்த க- சரியான நேரத்தில் எவன் புதுசாக வரானோ அவங்ககிட்ட குதிரை சவாரி செய்கிறது. திமுகவில் இருந்துட்டு எம்ஜிஆர் வெளியே வந்த உடனே அவர் கொள்கைக்காக வெளியே வரல. கருணாநிதி முடிஞ்சு போனார் அப்படின்னு உடனே அந்த எலெக்ஷன் முன்னாடி எழுபத்தேழு வந்து ஆட்சிக்கு வந்தது. அதிமுக சேர்ந்து சு- கூட இருந்தார். அப்புறம் அதிமுக உடஞ்ச உடனே சரி எதிர்காலத்தில் ஜெயலலிதா தான் சரிப்பட்டு ஜெயலலிதாவுக்கு கூட இருந்தார். அது ஜெயலலிதா கொஞ்சம் அறிவாளி. ஏன்னா ஜெயலலிதா வந்து எல்லாரையும் போட்டு வாங்கிடுவார். யாரும் வந்து ஜெயலலிதாவோட தப்பிக்க முடியாது. அதுக்கெல்லாம் தனி திறமை வேணும், துணிச்சல் வேணும், எதையும் இழக்கிறதுக்கு தயாராக இருக்கணும், துணிச்சல் அடிக்கிறதுக்கு தயாராக இருக்கணும். அப்படி இருக்கணும் தான் ஜெயலலிதாவோட அரசியல் பண்ண முடியும். அவங்கள்ட்ட உண்மையாகவும் இருக்கணும். சரி, அங்கேருந்து ஜெயலலிதாவால் தூக்கி எறிக்கப்பட்ட உடனே அப்புறம் அந்த நேரத்துக்கு தொண்ணூற்றி ஒன்று எலெக்ஷனை நான் நிற்கும்போது அப்புறம் இந்த அரசியல்வாதிகள் Panruti யில் இருந்த பழைய அரசியல்வாதிகள்லாம் ஒன்றா சேர்ந்து, என்னடா ஒரு சின்ன பையன் ஒரு தடவை வந்து சேவல் சின்னத்தோடு போயிடுவான்னு நினச்சோம், இவன் அடுத்த முறையும் சீட்டு வாங்கிட்டான். என்ன சீட்டு வாங்குறதுக்கு எவ்வளோ முயற்சி பண்ணாங்க, அதெல்லாம் வந்து வேறு கதை, வேணாம் வேணாம். நான் எனக்கு திரும்ப சீட்டு வருன்றது எனக்கு எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஜெயலலிதா எனக்கு நேரடியாக சொன்ன வார்த்தை. நிறைய பேர் சொன்னால் அதை நம்பலை. சரி, நான் அமைதியாக இருந்தேன், தெரியும் போது எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆம், அந்த கதை வேறு வேணாம். அது அவங்களால முடியல. ஸோ எல்லோரும் ஒரு பாண்டிச்சேரியில் கூட்டம் போட்டு நின்னாங்க. அப்படி கே இது ஆலோசனை கூட்டம் நடத்தினாங்கன்னு தெரி சொன்னாங்க. அப்புறம் நான் ஜெயலலிதா மீட்டிங் முடிச்சுட்டு வரேன். அன்றைக்கி பிரச்சாரம் முடிச்சுட்டு அப்புறம் வந்து இல்லை, அது மீட்டிங் முன்னாடியே நினைக்கிறேன், அஹ் இது மாதிரி ராமச்சந்திரனுடைய பாட்டாளி மக்கள் கட்சியில் நிற்க போகிறாருன்னொடனே எனக்கு ஆச்சரியம், அப்புறம் சந்தோஷம். ஆச்சரியம் என்னென்னா, இப்படி ஒரு மாநில அளவில் பெரிய தலைவனாக இருந்தவன் இருந்தவர் இருந்தவன் யாரோ இப்படி ஒரு முட்டாள்தனமாக ஒரு ஜாதி கட்சியில் போய் சேர்ந்து ஒரு எம்எல்ஏ ஆகிறதுக்கு, இல்லை நான் ஒரு சின்ன பையன் எம்எல்ஏ ஆகிறத தடுக்கிறதுக்கு தன்னுடைய நீண்டகால அரசியல் வாழ்க்கையே பயணம் வச்சு காலி பண்ணுவாரா அப்படின்னு நினச்சேன். அதுதான் எனக்கு வந்து ஆச்சரியம். சந்தோஷம் ஏன்னா, சரி எப்படியா இருந்தாலும் Panruti யில் இந்த ஆளை நம்ம ஒரு நாள் எதிர் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அது எவ்வளோ சீக்கிரம் நம்ம எதிர்கொள்கிறோமோ அவ்வளோ சீக்கிரம் நல்லது. இது நல்ல வாய்ப்பு, எனக்கு நல்ல வாய்ப்பு, கட்சிக்கு நல்ல வாய்ப்பு அப்படின்ட்டு எனக்கு அதில் ஒரு சந்தோஷம் கூட. அப்போ கட்சிக்காரங்களாம் நிறையா பாட்டாளி மக்கள் கட்சிக்காரங்களாம் என்ன ரொம்ப ஆடினானுங்க. எங்கள் ஜாதி, உங்களுக்கெல்லாம் ஜாதி பற்று இல்லையா அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு இருந்தானுங்க. அஹ் நான் சொன்னேன், நீங்கள் முட்டாள், உங்களை அவன் பயன்படுத்திக்கிறான், ஜெயிச்சாலும் உங்கள் கூட இருக்க போகிறதில்ல, தோத்தாலும் இருந்தாலும் உங்க கூட இருக்க போகிறதில்ல, எலெக்ஷன் முடிஞ்சு அப்போ நீங்கள் இந்த வார்த்தையை சந்தோஷமாக சொல்லிங்களா பார்ப்போம் அப்படின்னு சொன்னாங்க. இது ஒரு கதை. இது வந்து இந்த கான்டெக்ட் எதுக்கு சொல்லணும்னா அது காரணம் இருக்குது. சரி, எல்லாம் நடந்து உங்களுக்கு எல்லாம் தெரியும். அப்புறம் ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்து நான் வேலையில் இருந்தேன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து ஒரு தலைப்பு செய்தி மட்டும் தான் பார்த்தேன். அதிக அதிமுக அதிமுக முன்னாள் பெரு பெரும் பெருந்த ஒரு முக்கிய அமைச்சர் விஜயகாந்த் கட்சியில் சேர்கிறார் அப்படின்னு எனக்கு தெரியாத எனக்கு தெரியாத ஒரு எண்ணத்தில் தோணுச்சு. அது வந்து ராமச்சந்திரனாக தான் இருக்கும்ட்டு. அப்புறம் வீட்டுக்கு வந்து நியூஸ் பார்த்தோன்னே அப்படி தான் இருந்தது. அப்புறம் என்ன செஞ்சாங்க, இப்போ சில பேர் சொல்லுவாங்க தேமுதிமுக கூட்டணி வரத்துக்கு பணம் தான் காரணம், அதனால தான் அதிமுக கூட்டணி, இந்த பணம் வாங்கிட்டு தான் அதிமுக வந்தாங்க, இல்லைன்னா திமுக போயிருப்பாங்க, திமுக உறுதிப்பட்ட கூட்டணியை உடைச்சி கொண்டு பணத்தால் சசிகலா வாங்கிட்டாங்க அப்படின்னு. அதெல்லாம் கிடையாது. அந்த சமயத்தில் ஒரு பாலமாக இருந்து எப்படி கருணாநிதி கூட இருந்து எம்ஜிஆர் கூட உறவு இருந்ததோ அது மாதிரி விஜயகாந்த் கூட இருக்கும்போது அந்த அதிமுக உறவு வச்சு தனக்கு அதிமுகவில் ஒரு என்ட்ரி வரணும், திரும்ப ஒரு அதிமுக நுழையணும், இதுக்கு இந்த உதவியை செஞ்சால் ஜெயலலிதா பின்னாடி தனக்கு உதவியாக இருப்பாங்கன்னு சொல்லி ஒரு எண்ணத்தில் அந்த தேமுதிக அந்த தி அதிமுக கூட்டணி உருவாகிறதுக்கு ஒரு முக்கியமாக பாலமாக இருந்தவர் ராமச்சந்திரன். ஏன்னா அந்த அந்த திறமை அந்த ஆளுக்கு இருக்குது. ஸோ கூட்டணி வந்தது, ஜெயிச்சது. அவன் வந்து முட்டாள் விஜயகாந்த், ஒழுங்காக சொந்த புத்தியோடு இருந்தால் கட்சியை காப்பாற்றிருக்கலாம். சரி, அதே ராமச்சந்திரன் வச்சு ஜெயலலிதா வந்து அந்த தேமுதிமுக நிர்மூலமாக்கினாங்க. அதுதான் ஜெயலலிதா. எல்லாரையும் போட்டுவாங்க, மூப்பனார், வைகோ, பாமக, விஜயகாந்த், இன்னும் எவனோ த எல்லாரையும் போட்டு வாஜ் வாஜிவே போட்டு வாங்கினவர் தான் ஜெயலலிதா. ஸோ சரி, எனிவே அதுக்கு பலனாக தான் கட்சியில் சேர்த்தாங்க. கட்சியில் சேர்த்து திரும்ப ஆலந்தூர் தொகுதியில் ரெட்டை இலை சின்னத்தில் நிற்க வாய்ப்பு கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி பதினாறில். அப்படி வாய்ப்பு கொடுத்தும் அதிமுக ஆட்சிக்கு வந்தும் அவரால் ஜெயிக்க முடியலை ராமச்சந்திரனால் ஆலந்தூர் தொகுதியில். ஏன் ஏன்னா அவர் தன்னுடைய யோக்கியதை, கிரெடிபிலிட்டி இழந்துட்டார். ஸோ ஒருத்தன் கிரெடிபிலிட்டி இழந்துட்டா அப்புறம் யார் தான் சப்போர்ட் பண்ணாலும் அதை மீண்டு எடுக்க முடியாது. கட்சிக்காரன்ட்ட சில த தலைவர்கிட்ட பேசி பேரம் பேசி தப்பிச்சிக்கலாம், ஆனால் மக்கள்கிட்ட போகும்போது அது பிரதிபலிக்க தான் செய்யும். இப்போ அந்த கதையை சொல்லுவேன்னா அதே தான். இப்போ விஜய் விஜய் கூட ஓபி பன்னீர்செல்வம் கூட சேர்ந்துக்கிட்டு ஒரு கூட்டணி வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் வீணாக்குறது ஓபி பன்னீர்செல்வத்தை. என்னென்னா ஒரு பேட்டர்ன் நான் சொல்லலை, அந்த பாங்கு திமுகவிலேருந்து அதிமுக, அதிமுக ஜெயலலிதா, அப்புறம் ஜெயலலிதாவிலேருந்து விஜயகாந்த், அப்புறம் விஜயகாந்த்லேருந்து அப்புறம் தி அதிமுக, அப்புறம் இப்போ அப்புறம் பன்னீர்செல்வம் சசிகலா கூட இருந்தது, அப்புறம் திரும்ப இப்போ விஜயை வச்சு பலிகடா ஆக்கணும்னு பார்க்குறது தான். அதாவது அவருக்கு வந்து வயசான நேரத்தில் ஒரு பகடக்கா விளையாடுற மாதிரி, பகடக்கட்டை விளையாடுற மாதிரி நினைக்கிறேன். அவருக்கு வந்து ஒரு ஜாலி ராமச்சந்திரன் நினைக்கிறேன். ஆனால் இதில் யோசனை பண்ண வேண்டியது ஓபி பன்னீர்செல்வமும் அவங்களுடைய ஆதரவாளர்கள் தான். ச பாராளுமன்ற தேர்தலே நீங்கள் தனியாக நின்று ஏதோ பண்ணீங்க, சரி. இப்போ உங்களுக்குள்ள நல்ல ஒரு அறிவுரை எனக்கு என்னென்னா, பன்னீர்செல்வத்துக்கும் ஓபி பன்னீர்செல்வத்துக்கும் அவர் ஆதரவாளருக்கும், ஓபி பன்னீர்செல்வம் நீங்கள் வந்து ஜெயலலிதாவால் உருவாக்கப்பட்டவங்க, அதனால் நீங்கள் வந்து நிதானமாக இருக்கணும். இந்த ஒரு எலெக்ஷன் நிற்காத போனாலும் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. வர சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் வந்து எலெக்ஷனில் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் சொல்ல வேண்டியது என்னென்னா, நான் வர்ற சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவில் நிற்க வாய்ப்பு இல்லைன்னா நான் நிற்க மாட்டேன், தேர்தல் நிற்க மாட்டேன்னு சொல்லி ஒரு அறிவிப்பை கொடுத்துட்டு உங்கள் தொண்டர்கள் எல்லாரையும் தானாவே வாலண்டரியாக தாங்களே போயிட்டு தானே போயிட்டு வலுக்கட்டாயமாக போய் அதிமுகவில் போய் உதவி செய்யுங்கன்னு சொல்லுங்கள். அதிமுக ஆதரவு கொடுக்க சொல்லுங்கள். அதான் நீங்கள் ஓபி பன்னீர்செல்வம் நீங்கள் செய்கிற அரசியல் சாதுரியமான செயலாக இருக்கும். ரைட்? அது வந்து உங்கள் பையன் ரவீந்திரனும் எம்பியாலாம் வந்திருக்கிறான்னு நினைக்கிறேன். அது உங்கள் குடும்பத்துக்கும் நல்லது. உங்கள் அரசியல் வாழ்வும் அஸ்தமமாகாது. உங்களுக்கு அரசியல் வாழ்வு முடிஞ்சு போச்சு எப்பயோ. பட் உங்கள் பையனுக்குனாச்சும் அடுத்தது ஒரு நல்ல எதிர்காலம் இருக்கும். அதனால் உங்கள் ஆதரவாளரையும் வீணாக்காதீங்க. உங்கள் ஆதரவாளர்கள்லாம் அதிமுகவை ஆதரிக்க சொல்லுங்கள். நீங்கள் ஒதுங்கிடுங்க. தனி கட்சின்ற வார்த்தையில் செயலில் ஈடுபட்டு உங்களே நீங்கள் அழிச்சிக்காதீங்க. ராமச்சந்திரன் நம்பி கெட்டவனுங்க எவ்வளோ பேர் இருக்கிறானுங்க, நீங்களும் கெட்டு போகாதீங்க. தென் மாநிலத்தில் தென் மாவட்டங்கள் தான் அதிமுக வந்து பெரிய வெற்றி அடைய போகுது. அதிமுகவுக்கு எந்த கட்சியும் தேவையில்லை கூட்டணி. பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி மட்டும் இருந்தால் போதும். இந்த பாரதிய கூட்டணி கட்சியில் எனக்கு சில பேர் சொல்கிறாங்க, நீங்கள் எப்படி மோடி ஆதரிக்கிறீங்க? நான் மோடி அமித்ஷாவும் ஆதரிக்கலை. அதே மாதிரி இப்படி சொல்லுவோம். நான் சொல்கிற மூன்று கட்சியிலையும் அடுத்த வருஷம் இப்போ ஜூலை மாதம் ரெண்டாயிரம் இருபத்தி இருபது இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக, திமுக, பாஜக இந்த மூன்று கட்சியிலையும் இப்போ ஆட்டம் போடுறவனுங்க அதிகாரத்தில் இருக்கவனுங்க அதிகாரத்தில் இருக்க மாட்டாங்க. நான் சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன். எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு தனிப்பட்ட மனுஷனை வச்சு இந்த கட்சி எந்த கட்சியும் யாரும் வெறுக்காதீங்க. ஒரு கூட்டணிக்கு வந்து ஒரு அடையாளம் காட்டாதீங்க. இந்த கட்சிகள் எல்லாமே மாற்றத்தை நோக்கி போயிட்டுருக்கு. இப்போ பாரதிய ஜனதா கட்சியிலே பதினெட்டு மாநிலங்களில் மாநில தலைவர்கள்லாம் தேர்ந்தெடுக்கப்பட்டு இப்போ நட்டாவை வந்து அந்த கட்சி பதவியிலேருந்து தூக்கி எட்ட போட போகிறாங்க. மோடியோட அரசியல் வாழ்வு முடிஞ்சது பிரதமர் பதவியிலிருந்து. நீங்கள் லண்டன் வரும்போதெல்லாம் பார்ப்போம், தெரிஞ்சிருக்கும். அதில் வந்து பெரிய ஆரம் இருக்கும், ஒன்றும் கிடையாது. திருட்டுத்தனமாக வந்து திருட்டுத்தனமாக லண்டன் விட்டு போன மாதிரி தெரியுது. இதெல்லாம் பிரதம மந்திரியாக இருக்கிற, அதாவது இப்போ மோடியினுடைய பிரதம மந்திரி பதவிக்கான அஸ்தமான அஸ்தம காலம், மோடியோட பதவி காலம் முடிஞ்சு போச்சு. அதே மாதிரி தான் அமித்ஷாவும் அமித்ஷாவோட வாழ்க்கையும் முடிஞ்சு போச்சு. அரசியல் வாழ்க்கை ஆர்எஸ்எஸ் கண்ட்ரோல் இருக்குது பாரதிய ஜனதா கட்சியில். அவங்க வந்து எப்படி சமாளிக்கணும்னு ஆர்எஸ்எஸ்க்கு தெரியும். இன்னொன்று, பாரதிய ஜன ஜனதா கட்சி வந்து தனிப்பட்ட பெரும்பான்மை இழந்துட்டுது. எந்த ஒரு தேசிய கட்சியும் தனிப்பட்ட பெரும்பான்மை இழந்துன்னா அதுலேருந்து மீண்டு வர்றது சாதாரண விஷயம் கிடையாது. அப்படி மீண்டு வரணும்னா நிறைய மாற்றங்களை உருவாக்கணும். அந்த மாற்றங்களை பிஜேபி செய்யும்போது அதனுடைய தவறுகள்லாம் திருத்தப்படும். அதனால் ஓபி பன்னீர்செல்வம், நீங்கள் தேர்தலில் தலையிடாதீங்க. தனி கட்சியாக ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி உங்களை வீணாக்காதீங்க. உங்கள் தொண்டர்களை அதிமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கு முழுமையாக ஒத்துழைச்சி தேர்தல் பணியாற்ற சொல்லுங்கள். சொல்ல முடியாது, ஏன்னா தேர்தலுக்கு ஒரு வருஷம் இருக்குது. நீங்களே அதிமுகவில் ஒரு வேட்பாளராகவும் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடலாம். முட்டாள்தனமாக நீங்கள் போட்டுக்கிற எல்லா கேஸையும் தேர்தல் கமிஷன்லேருந்து கோர்ட்லேருந்து எல்லா கேஸையும் முதல்ல வாபஸ் வாங்கிக்கிங்க. இதான் நீங்கள் ஜெயலலிதா உங்களுக்கு கொடுத்த அடையாளத்துக்கு நீங்கள் செய்கிற நன்றி. அதிமுகவுக்கும் அதிமுக தொண்டர்களுக்கும் தமிழக மக்களுக்கும் நினைவில் வச்சுங்க. பன்னீர்செல்வம், ஓபி பன்னீர்செல்வம் தவறு செய்தார்கள். எல்லாவற்றிலிருந்து அதிமுகவிலிருந்து அதிமுகவுக்கு எதிர்ப்பான அனைத்து நடவடிக்கையிலிருந்தும் பின்வாங்கிக் கொள்ளுங்கள். இதுதான் உங்களுக்கு நல்ல அறிவுரை. அப்படி செய்தால் உங்களுக்கு நல்ல எதிர்காலம் உண்டு, உங்கள் குடும்பத்துக்கு நல்ல எதிர்காலம் உண்டு, உங்களுக்கு நல்லது, உங்கள் சார்ந்த தொண்டர்களுக்கும் நல்லது.